ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் சபை நோக்கிய மனிதநேய நடைப்பயணத்தை மேற்கொண்டுள்ள sivanthan அவர்கள் இப்போது பிரித்தானியா கடற்கரையான டோவரை சென்றடைந்துள்ளார் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நேரத்தில் நாங்கள் அவருடன் இணைப்பினை ஏற்படுத்தியுள்ளோம். இது அவருடைய அந்த இணைப்பினை இப்போது நேரடியாக உங்களுடன் இணைத்துக் கொள்ள வருகின்றோம். வணக்கம் sivanthan அவர்களே.
வணக்கம் அண்ணா.
கூறுங்கள், நீங்கள் தற்போது எவ்விடத்தில் உள்ளீர்கள் அல்லது உங்களுடைய நடைப்பயணம் எந்த இடத்தில் உள்ளது?
நான் இப்போது dova துறைமுகத்துக்குள் காவல்துறையின் பரிசோதனையில் ஈடுபட்டு இப்போதுதான் எங்களை வெளியிட்டார்கள். நான் இப்போது அந்த கப்பல் எடுப்பதற்காக இருக்கிறேன்.
நீங்கள் இப்போது அதாவது பிரித்தானியாவின் கடற்கரையிலிருந்து பிரான்சுக்கு வருவதற்கான ஏற்பாட்டில் உள்ளீர்கள். கூறுங்கள், இப்போது நாம் நேரடியாக உங்களை இணைத்துள்ள இந்த நேரத்தில் பிரான்ஸ் வாழ் தமிழ் மக்களுக்கும் மற்றும் புலம்பெயர் வாழ் தமிழ் மக்களுக்கும் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா அல்லது ஏதாவது?
நான் பிரான்ஸ் வாழ் தமிழ் மக்களுக்கு கூற விரும்புவதென்றால், நான் அவர்களிடம் எழுச்சியையும் அவர்களுடைய உதவியையும் எதிர்பார்த்திருக்கின்றேன். அவர்கள் அதை எனக்கு தந்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நான் பாரிஸை வந்தடையும் போது அங்கு சில ஏற்பாடுகள் செய்திருப்பார்கள் நினைக்கின்றேன். அவர்கள் எனக்கு உற்சாகத்தை தந்தால் நான் இதை இலகுவாக இந்த போராட்டத்தை செய்ய முடியும். அவர்களுடைய வாழ்த்துக்களும் ஆசையும் தான் எனக்கு தேவை.
நீங்கள் இந்த பிரான்ஸ் கடற்கரையான கலைப்பகுதியை வந்தடைந்து தொடர்ந்து உங்களுடைய நடைப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளீர்கள் அல்லது கலையில் ஏதாவது விசேஷமாக ஏதாவது மக்களை சந்திப்பது அல்ல அரச இல்ல பொது நிறுவனங்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை ஏதாவது செய்துள்ளீர்கள் அல்லது தொடர்ந்து உங்களுடைய நடைப்பயணத்தை ஜெனிவா நோக்கி மேற்கொள்ள உள்ளீர்களா?
மக்கள் கலை பிரதேசத்தில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை சந்தித்து விட்டு அப்படியே மக்களுடன் சேர்ந்து நடைப்பயணத்தை மேற்கொள்வதாக உத்தேசித்துள்ளேன். அங்கு அரசு அதிபர்களோ எவரையும் சந்திப்பதாக இன்னும் எனக்கு தகவல் தரப்படவில்லை. சில வேளைகளில் நான் போகும் இடைவழிகளில் அந்தந்த நகர சபை ஆட்களை வந்து அவர்கள் எனக்கு சந்திப்பை ஏற்படுத்தலாம். நாங்கள் விழிப்புணர்வு செய்து கொண்டுதான் போவோம் பிரெஞ்சு வாழ் மக்களுக்கு.
கூறுங்கள்.
சொல்லுங்க. அப்போ அந்த இளைஞர்கள் அங்கு நிற்கின்றார்கள் பிரெஞ்சு மொழியில் துண்டு பிரசுரங்களை அளிப்பதற்கு.
நீங்கள் இப்ப பிரித்தானியாவிலிருந்து டோவர் கடற்கரை வரை அங்குள்ள தமிழ் மக்களும் அங்குள்ள எமது சார்பு நிறுவனங்களும் உங்களுக்கு உதவியுள்ளார்கள். அதே மாதிரி பிரான்சில் உங்களுக்கு உதவுவதற்கு யாராவது உள்ளார்களா, அல்லது எந்த அமைப்புடன் கூடி நீங்கள் உங்களுடைய நடைப்பயணத்தை, அதாவது குறிப்பிட்டு பார்க்க போனோம் என்றால் பிரித்தானியாவிட பிரான்சிலிருந்து நீங்கள் ஐநா நோக்கி நடக்கும் நடை பயண தூரம் மிகவும் அதிகம். இதற்கு யார் யார் ஒத்துழைப்பு வழங்க உள்ளார்கள் என்பதை கூற முடியுமா?
எங்களுக்கு வந்து இப்ப பிரான்சில் இருக்கிற கூடுதலான எல்லா தமிழர் அமைப்புகளும் வந்து உதவி செய்ய இருக்கின்றார்கள். குறிப்பாக திருவாரன் அண்ணா, திரு சோழி அண்ணா அவர்கள் வந்து இந்த இதில் முழுமையாக பங்களிப்பை என்னோட தொடர்பில் இருந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அங்குள்ள பெர்மிஷன் அந்த அந்த அனுமதிகளை எடுத்து எனக்கு அந்த அதற்கான வேலையில் 2-3 வாரங்களாக அதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றது அங்கு நாடு கடந்த தமிழ் அரசு இங்கு எனக்கு சொல்லியிருக்கின்றார்கள், அங்கு தங்களுடைய ஆட்கள் வந்து உதவி செய்யணும் என்று சொல்லி அவை அமைப்பு. அடுத்து இளைஞர் அமைப்பு வந்து அங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் வந்து எங்களை உற்சாகப்படுத்தி என்னை உற்சாகப்படுத்தி இந்த போராட்டத்தை எல்லோரும் தான் சேர்ந்து செய்கின்ற நிலைமையில் இப்போது காணப்படுகின்றது. மக்கள் எல்லோரும் இணைந்திருப்பது, அமைப்புகள் எல்லோரும் இணைந்திருக்கின்றார்கள் இப்போது தற்போது.
இந்த நீதியான நடைப்பயணத்தில் நீங்கள் இப்போது பிரித்தானியிலிருந்து டோவர் துறைமுகத்தை அடைந்துள்ள நிலையில் இப்போது உங்கள் உடல்நிலை எவ்வாறு உள்ளது?
எனது உடல்நிலை சாதகமாக உள்ளது. நான் இப்போதும் எனது உடல்நிலை நன்றாக உள்ளது. பெரிதாக ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை.
ஒரு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா, நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரத்தை நடைப்பயணமாக தொடர்ந்து செல்கின்றீர்கள்? அதே நேரம் இனி வரும், அதாவது கலையிலிருந்து ஐநா நோக்கி உங்களுடைய இந்த நெடுந்தூர பயணம் எவ்வாறு அமையப் போகின்றது, அல்லது அந்த குறிப்பிட்ட திகதிக்குள் அங்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளதா?
இது குறிப்பிட்ட செய்திக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமோ என்று எனக்கு தெரியவில்லை. காரணம் என்னென்று சொன்னால் சில பிரச்சனைகள், இடையூறுகள் என்று எங்களோட போக்குவரத்துக்கு வேகம் வந்து வித்தியாசப்படும். மலை பிரதேசம், ஹில் இல்லைன்னு சொல்ற குட்டியான பிரதேசம். அதால் வந்து நாங்கள் திட்டமிட்டபடி நேற்று வந்தடைய முடியவில்லை. நான் ஒரு நாள் 2 நாள் தாமதமாகும் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக சொல்ல முடியவில்லை.
நான் எத்தனை நாள் இருக்கும் என்று சொல்லி.
அதே நேரம் இப்போ அதாவது அங்கே முருகதாசன் திடலில் ஒரு ஒன்று கூடல் வருகின்ற 6ஆம் தேதி ஏற்பாடாக உள்ளதாக நாங்கள் ஊடகங்கள் ஊடாக அறிந்தோம். அதாவது சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் உங்கள் நடைப்பயணங்கள் சற்று தாமதமாகும் போது அந்த ஒன்று கூடலில் மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா, அல்லது அன்று அந்த மாற்றங்கள் அன்றே அந்த ஒன்று கூடல் இடம்பெறுமா?
சில மாற்றங்கள் ஏற்படும். நான் அந்த ஒன்று கூடல்களில் மாற்றங்கள் ஏற்படும். அதற்கேற்ற மாதிரி அங்கு எனக்கு உதவி செய்கின்ற அமைப்பு சுவிஸ் ஈழத்தமிழரவை இளைஞர்கள் வந்து எனக்கு அந்த டிவையோ எல்லாரும் சேர்ந்து வந்து எனக்கு அந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும் சில வேளைகளில் தாமதமாகலாம் என்று சொல்லி. இது பிரான்சில் நான் வந்து மக்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். அங்கும் ஒரு எழுச்சியை செய்யலாம் என்று எதிர்பார்க்கின்றேன். அதாவது சில வழிகளில் தாமதம் அடையலாம். நான் பெரும்பாலும் அந்த குறித்த டைமுக்கு நேரத்துக்கு வந்து சேர்வதற்கு நான் முயற்சிப்பேன்.
நல்லது sivanthan அவர்களே, நீங்கள் அதாவது உங்கள் நடைப்பயணத்தில் பிரான்ஸ் கடற்கரையை அடைந்தவுடன் மீண்டும் நாம் உங்களுடன் தொடர்பு கொண்டு பிரான்சில் எவ்வாறு உங்களின் பயணம் அமையப் போகின்றது என்பதை பற்றி மீண்டும் கலந்துரையாடுவோம். இணைந்து கொண்டமைக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.